Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சௌ சௌக்கா கூட்டு தாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வானலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம், 4 வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடலாம். இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா சௌச்சௌக்கா வந்து மேல் தோலெல்லாம் சீவிட்டு நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி தண்ணியில் நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குங்க, ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இந்த காயோட டேஸ்ட் தெரிஞ்சுங்க கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ப ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு சாம்பார் தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மசாலா எல்லாம் சேர்த்துட்டு நல்லா காயோட ஒட்டி வர மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுடலாம். சட்டுன்னு வெந்துருங்க, ரொம்ப டைமில் எடுக்காது, குயிக்காகவே வெந்து முடிச்சிரும். இப்போ மசாலா எல்லாம் நம்ம ஒரு சேர நல்லா அப்படி கலந்து விட்டுட்டு பாருங்கள். காயோடு நல்லா ஒட்டி மசாலாலாம் ரொம்ப சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சு. இப்போ இது கூட காய் வேகிறதுக்காக ஒரு டம்ளர் அளவு, ஒரு டம்ளர் கூட இல்லைங்க, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் விட்டோம்னா சூப்பரான சௌ சௌ கூட்டு நமக்கு தயாருங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ஒரு கூட்டு செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த கூட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ நம்ம எல்லாம் ஃபுல்லாக கலந்து விட்டுட்டோம். தட்டு போட்டு மூடிடலாங்க. 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மசாலாலாம் காயெல்லாம் இறங்கி காயெல்லாம் தண்ணியெல்லாம் சுண்டி காயெல்லாம் வெந்து சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ஒரு கூட்டு செய்யணும்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கூட்டு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே லைக் போட்டு விட்ருங்க. Thank you.